வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். முதலாவதாக ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று துல்ஹஜ் பிறைக்கான அழைப்போம். சவுதி அரேபியாவில் வாழும் முஸ்லீம்கள் வியாழக்கிழமை அன்று துல்ஹஜ் பிறை மாதத்துக்கான பிறைக்கான சவுதி அரேபியாவின் உச்ச நீதிமன்றம் அழைப்பு விடுத்துள்ளனர். துல்ஹதா இருபத்தி ஒன்பதாவது நாள் என்பதனால் பிறைக்கான அழைப்பு விடுக்கப்படுகின்றது. பிறை கண்பட்டால் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கட்சி பெருநாள் கொண்டாடப்படும். இல்லாவிட்டால் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை கட்சி பெருநாள் கொண்டாடப்படும். எவரேனும் பிறை கண்பட்டால் அருகிலிருக்கும் அதற்குரிய அலுவலகங்களிலோ அல்லது நீதிமன்றங்களிலோ தகுந்த சாட்சியங்களுடன் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் பெரிதும் சவாலாக இருப்பது பிள்ளைகளை வளர்ப்பதா பெற்றோரை பராமரிப்பதா பட்டிமன்றம் விசேட பட்டிமன்றம் ராஜா தலைமையில் இடம்பெற இருக்கிறதாம். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஜூன் ஏழாம் திகதி மாலை ஐந்து மணிக்கு இடம்பெற இருக்கிறது. Kaif Plaza Convention Centre, Dammam, Saudi Arabia. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இலவச அனுமதிச் சீட்டு அவசியம் எடுத்து வர வேண்டாம். இலவச அனுமதிச் சீட்டின்றி அனுமதி அளிக்கப்படாது. நிகழ்வு சரியாக மாலை ஐந்து மணிக்கு தொடங்கும். முதலில் வருவோருக்கு முன்னுரிமை அடிப்படையில் இருக்கைகளுக்கு இருக்கையில் அமரலாம். ஆகவே மேலும் விவரங்கள் தேவை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய விளக்கங்களை தந்து கொண்டிருக்கின்றோம். சென்று பார்வையிடுங்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த நிகழ்வை ஒருமுறை சென்று பாருங்கள். உங்களுக்கான அழுத்தங்கள், மன அழுத்தங்கள் இருந்தால் ஓரளவு ரிலீஃபாக இருக்கும். தகவல்கள் அனைத்தும் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் தெரிகின்றது. ஒரு மில்லியன் வெளிநாட்டு ஹஜ் பயணிகள் சவுதி அரேபியா வந்துள்ளனர். சவுதி அரேபியாவுக்கு இம்முறை ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஹஜ் பயணிகள் விமானம், தரை, கடல் துறைமுகங்கள் வழியாக வரவேற்கப்பட்டதாகவும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் வெளிநாட்டு பயணிகள் வருடாந்திர ஹஜ் பயணத்துக்கு வந்தடைந்ததாக பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் அல்லது ஜவச தெரிவிக்கின்றது. எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பயணிகள் விமானம் வழியாகவும் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பது பயணிகள் தரை வழியாகவும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் கடல் துறைமுகங்கள் வழியாகவும் வந்துள்ளதாக சவுதி அரேபியா பிரஸ் ஏஜென்சி செய்தி உறுதிப்படுத்துகிறது. பல்வேறு மொழிகளில் தேர்ச்சி பெற்ற சவுதி அரேபியவர்களால் இயக்கப்படும் சர்வதேச துறைமுகங்களில் மேம்பட்ட தொழில்நுட்ப சாதனங்கள் வழங்குவதன் மூலம் பயணிகளுக்கான நுழைவு நடைமுறைகள் இயக்குநரகம் மேம்பட்டு வருகின்றது.
சவுதி அரேபியா மே மாதத்தில் மிக குறைந்த தூசி மற்றும் மணல் புயல் சதவீதத்தை பதிவு செய்கின்றது. சவுதி அரேபியா தூசி மற்றும் மணல் புயல்கள் மே மாதத்தில் எண்பது வீதம் குறைவடைந்ததாகவும் மேலும் இது இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளதாக மணல் மற்றும் தூசி புயல் எச்சரிக்கை பிராந்திய மையத்தின் அறிக்கை சொல்கின்றது. தேசிய வானிலை மையம் மத்திய கிழக்கு பகுதிகளில் எண்பது சதவீதம் குறைந்ததாகவும் காசிங் வடக்கு எல்லை பகுதிகளில் நூறு வீதம் குறைந்ததாகவும் ரியாத்தில் தொண்ணூற்றி ஐந்து வீதம் குறைந்ததாகவும் அறியப்படுகின்றது. தேசிய வானிலை மையத்தின் கீழ் மணல் தூசி புயல் எச்சரிக்கை மண்டல மையம் புயல் கண்காணிப்பு தூசி மண்டல புயல்கள் தொடர்பான அறிவியல் ஆராய்ச்சியர்கள் நான்காவது பெரிய உலகளாவிய மையமாகும். தூசி மணல் புயல்கள் குறைந்ததற்கு பிரதான காரணமாக சொல்லப்படுவது மே மாதத்தில் அதிக மழைவீழ்ச்சிகள் பதிவாகி இருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியா குடிமகன் ஒருவருக்கும் மியன்மார் நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கா நகரில் அலங்கார வர்த்தகத்தில் வணிக ரீதியாக மறைத்து குற்றம் சாட்டப்பட்ட சவுதி அரேபியா குடிமகன் மியன்மார் நாட்டவரின் பெயர்களையே வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ளனர். நீதிமன்றம் மியன்மார் நாட்டவர் குடிமகன் மீது அபராதம், வணிக நடவடிக்கை ரத்து செய்தல், உரிமம் கலைப்பு, ஐந்தாண்டு தடை, ஜகத் வசூல், வரி வசூல், நாடு கடத்தல், குற்றவாளிகளை அவதூறு செய்தல் உட்பட தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. வெளிநாட்டு முதலீட்டாளர் உரிமம் பெறாமல் மியன்மார் நபர் ஒருவருக்கும் ஷோரூம் நடத்த அனுமதிப்பதற்கான ஆதாரங்களை அமைச்சு அதிகாரிகள் கைப்பற்றினார். இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக நீதிமன்றங்கள் தீர்ப்புகளின் பிறகு வணிக தடை சட்டம், சிறை தண்டனை, அபராதம், சட்டவிரோத பணத்தை பறிமுதல் செய்கின்றனர். தமிழ்நாடு தென்காசியைச் சேர்ந்த சகோதரர் ஒருவர், அவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று, பாஸ்போர்ட்டின் படி வயது ஐம்பத்தி ஆறு, நல்ல திடகாத்திரமான ஆள். சவுதியில் பத்து வருடம் ஆஃபீஸ் போயாக வேலை பார்த்த அனுபவம் இருக்கிறது. சமையல் தெரியும், மொழிகள் தெரியும். இவர் வேலை தேடிக் கொண்டிருக்கின்றார். தற்பொழுது இவர் ஜித்தாவில் வசித்துக் கொண்டிருக்கின்றார். வந்து நான்கு மாதம் ஆகின்றது. இகாமா முடிவடைந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. நிறுவனம் இவருடைய கம்பெனி அல்லது நிறுவனம் ரெட் ஆகையினால் நீங்கள் வேறு வேலை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். உங்களுக்கு தெரிந்த நிறுவனத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி தெரியப்படுத்துங்கள். இவருடைய மகன்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். படிப்பு முடியும் வரை ஊருக்கு போக முடியாது. ஆகவே இவரை தொடர்பு கொண்டு இவருக்கு ஏற்ற வேலையை பெற்றுக் கொடுக்குமாறு ஊடகம் சார்பாக வேண்டி நிற்கின்றோம். வாட்ஸ்அப்பில் அழையுங்கள். தொடர்பு இலக்கம் சைபர் ஐந்து அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து. தாஃபுக் பிராந்தியத்தில் மூன்று டிரைவர்கள் தேவை. ரிசப்ஷன்கள் இரண்டு பேர் தேவை. அக்கௌண்டன்ட் இரண்டு பேர் தேவை. லாண்டரி மேன் மூன்று பேர் தேவை. கிளீனிங் அண்ட் ஹெல்பர் ஐந்து பேர் தேவை. தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் இரண்டு முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு. தெரிந்த உறவுகளுக்கு இந்த செய்தியை அனுப்பி வையுங்கள். பல்வேறு வேலைவாய்ப்புகள் இருந்தாலும் தேடிக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் இந்த தொடர்பிலக்கங்களை அனுப்பி வையுங்கள்.
சவுதி அரேபியாவில் கோடைகாலம் ஆரம்பித்து விட்டது. ஆகவே பெரும்பாலும் வாகன ஓட்டிகள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளையும் வழிகாட்டிகளையும் பார்ப்போம். கோடைகாலம் தொடங்கியதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை நெருங்கி வரும். ஆகவே வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது வாகனம் ஓட்டும் சில சமயங்களில் ஆபத்தான சூழலுக்கு வழிவகுக்கும். எனவே வாகன ஓட்டிகள் குறிப்பாக கோடை காலத்தின் போது மிகவும் கவனமாக இருக்குமாறு சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையகம் வேண்டி நிற்கின்றது. ஆகவே கோடைக்காலம் வெயிலுக்கு மத்தியில் வாகனங்கள் திடீரென பழுதுபடுவதை தவிர்க்க ஓட்டுநர்கள் வெளியே செல்வதற்கு முன் வாகனங்களை எப்போதும் பரிசோதிக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். திடீர் இயந்திர கோளாறு அபாயத்தை குறைக்கவும் போக்குவரத்து விபத்துக்களை தடுக்க முடியும் என்று ஆணையகம் நம்பிக்கை வெளியிட்டது. ஆகவே தொடர்பாக நடத்தப்படும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக கோடை காலத்தில் பின்பற்ற வேண்டிய சாலை பதி சாலை பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பகிர்ந்துள்ளனர் ஆணையகம். டயர்கள், பிரேக்குகள், engine oil, A C, air condition அமைப்புகள், பேட்டரி அமைப்புகள், விளக்குகள் மற்றும் கண்ணாடி வைஃபர்கள். அத்துடன் வாகன உரிமங்கள் புதுப்பிக்கும் போது வருடாந்திர வாகன ஆய்வுகள் ஆர்டிஏ சோதனை மையங்களில் மேற்கொள்ளப்பட்டாலும் ஆண்டு முழுவதும் தங்கள் வாகனங்களின் வழக்கமான சோதனைகள் செய்வது ஓட்டுநர்களின் பொறுப்பு என்றும் சொல்லப்படுகிறது. வெப்பநிலையானது ஐம்பது வரை வரை இருக்கின்றது, ஐம்பது டிகிரி வரை வரை இருக்கின்றது. ஆகவே ஐம்பது டிகிரியை தொட இருக்க நிலையில் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி இருப்பதுடன் இந்த முயற்சியானது உள்துறை அமைச்சின் சேஃப் சம்மர் இயக்கத்தின் ஒரு அங்கம் என்றும் சொல்லப்படுகின்றது. நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் வெப்பநிலை என்ன மாற்றத்தில் இருக்கின்றது கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.